வாழ்க வளமுடன். இந்த உலகில் பிறக்கிற நாம ஆறறிவு படைத்த மனிதர்களாக வாழ்ந்து வருகிறோம். ஆணாகவும் பெண்ணாகவும் தனித்தனியே பிறந்து குடும்பம் என்ற நிலையில் கூடி வாழ்ந்து வருங்கால சந்ததிகளையும் இந்த உலகுக்கு தந்து உருவாக்குகிறோம். அப்படி வாழ்கின்ற நமக்கு பலதரப்பட்ட குணாதிசயங்கள் உண்டுங்க. இதுதான் ஒவ்வொருவருடைய அடிப்படை குணம் என்று கூட அமைந்து விடுதுங்க. அதை கொண்டுதான் இவர் நல்லவர், இவர் கெட்டவர், இவர் சமநிலை கொண்டவர் என்பதாக இனம் பிரித்து பார்க்கிறோம்.
நம்மளோட இந்த வாழ்க்கை எப்படி பார்த்தாலும் பலதரப்பட்ட குணங்கள் கொண்ட மனிதர்களோடும் கூடி வாழ்வதாகத்தானே அமைந்து விடுகிறது. நமக்கே சில வேளைகளில் பலவித குணமாறுபாடுகள் ஏற்படுவது உண்டுதானேங்க. அதற்கு அந்த சூழ்நிலையும் பிற மனிதர்களின் தூண்டுதலும் காரணமாக அமைந்துவிடும். ஆனால் நாம் அதை அறியாமலேயே புரியாமலேயே உணர்ச்சி வசப்பட்டு விடுவோம் என்பது உண்மைதானே? முக்கியமாக இந்த மாதிரியான பலதரப்பட்ட குணாதிசயங்களையும் உணர்ச்சி வசப்படுதலையும் மனிதர்களாகிய நம்மளோட இயல்பு என்று முத்திரை குத்தி விடுகிறோம்.
அப்படியான இயல்பு என்று மனிதர்களாகிய நமக்கு இல்லைங்க. காரணம் என்ன தெரியுமா? மனிதன் என்று சொல்லும் பொழுது மனமும் இதமான குணமும் கொண்டவனே மனிதன் என்பதுதான் உண்மைங்க. ஆனால் நம்ம கிட்ட அப்படியான இதமான குணங்கள் கொண்ட மனம் பெற்றுள்ளோமா? இதற்கான பதிலை நீங்களே உங்களை கேட்டுக்கோங்க. பல்லாண்டு காலமாக தொடர்ந்து வருகின்ற குணங்களையும் இப்போதும் இருக்கிற குணங்களையும் இயல்பு என்று நினைப்பதை மாற்றி இதமான குணங்களை பெறுவதற்காகத்தான் அருகுண சீரமைப்பு என்ற அகத்தாய்வை பயிற்சியாக செய்ய வேண்டுமுங்க.
இந்த தற்சோதனை தினம் தினமுமே செய்து வர வேண்டும் என்று குருமகான் வேதாத்திரி மகரிஷி சொல்லுகிறாருங்க. மற்றவங்க இதை செய்யறாங்களா என்று சந்தேகப்படாம நாம நம்மை திருத்திக் கொள்வதுதான் இந்த பிறவியின் நோக்கமும் நன்மையும் சிறப்பும் என்பதை உணர்ந்து கொள்வதுதான் முக்கியமுங்க. வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.